ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். யார் சாமி இந்த பெண்மணி? நம்ம தமிழகத்தில் பத்திரப்பதிவுத்துறையில் எந்த அளவுக்கு ஒரு மோசடி நடக்குது, ஒரு இடத்த, ஒரு சாதாரண ஒரு புறம்போக்கு இடத்த எப்படியெல்லாம் பட்டா போட்டு ரியல் எஸ்டேட் அதிபர்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, அரசாங்க அதிகாரிகள் கையெழுத்து போடுறாங்க, கிழி கிழின்னு இந்த பெண்மணி வீடியோவில் பேசியிருக்காங்க. தைரியமாக இவங்க வீடியோவில் பேசுனதுக்கே இவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. இது தமிழ்நாடு முழுக்க அனைத்து நபர்களும் பார்க்க வேண்டும். இந்த ஆட்சியில் எந்த அளவுக்கு பத்திரப்பதிவு துறையில் இவ்வளோ பெரிய மோசடி நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும்.
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு அன்பான வேண்டுகோள். நாங்க வந்து இன்னைக்கு 12/6/2024 தாசில்தாருக்கு மனு கொடுக்க வந்திருக்கேன். இந்த மனுவை வந்துட்டு கொடுத்ததுக்கான ரசீது கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. திருப்பூர் மாவட்டத்துல 4, 5 வார்டுகள்ல கூட அரசு பூமிக்கு தனி வட்டாட்சியரால் பட்டா கொடுக்கப்பட்டு ஏக்கர் கணக்குல கோடிக்கணக்கான ரூபாய் உள்ள சொத்துக்களை தனி வட்டாட்சியரால் பட்டா கொடுக்கப்பட்டு அது சார் பதிவாளர் ஆபீஸில் பத்திரங்களாக்கப்பட்டு ரியல் எஸ்டேட் துறைகளுக்கு பல கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யறாங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள லஞ்ச பணம் தலைவிரித்து ஆடுது. நாங்க கொடுக்கிற மனுவுக்கு சாமானியப்பட்டவங்க கொடுக்கிற மனுவுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. பொய்யான வழக்கு போடுறாங்க, காவல்துறையை விட்டு மிரட்டுறாங்க, அச்சுறுத்துறாங்க, கொலை மிரட்டல் விடுறாங்க. ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா, அந்தந்த பகுதியில வந்து அரசால் விவசாயம் பண்ண கொடுக்கப்பட்ட தனி வட்டாட்சியரால் கொடுக்கப்பட்ட நிலங்களை அதுல வந்து வணிக வளாகம், பெட்ரோல் பங்கு, கடைகள் கட்டி வாடகைக்கு விடுறாங்க. இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு வீடு இல்லாம அலைகிறாங்க. குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா கேட்டா பட்டா இல்லைன்னு சொல்லி அனுப்புறாரு வட்டாட்சியர். பாருங்க, தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஐயா, ஏழை எளிய மக்களுக்கு இதான் நிலைமை. தனி வட்டாட்சியர்னால் அதிகார பலத்துல உள்ளவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ரியல் எஸ்டேட் துறைகளுக்கும் பட்டா போட்டு கொடுப்பதும் பத்திரம் பதிவதுமா இந்த வேலையா நடந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமா நூற்றுக்கணக்கான மனு கொடுத்திருக்கேன். எந்த மனுவுக்கும் நடவடிக்கை இல்ல. இதை உடனடியாக உங்க பார்வைக்கு கொண்டு போறேன். இது என்னுடையது இல்ல, சாமானியப்பட்டவனுடைய குமுறல். இதை உடனடியா நடவடிக்கை எடுத்து இதை ஆய்வு செய்யுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த பெண்மணியுடைய அந்த ஆதங்கமான பேச்சு தமிழகம் முழுக்க பல இடங்களில் இது போல் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான். கண்டிப்பாக அனைத்து மக்களும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உங்கள் அக்கம் பக்கத்தில் உங்கள் பகுதியில் ஏதாச்சும் வேஸ்ட் லேண்ட் இருக்குன்னா இது புறம்போக்கு இடமா இல்லை யாரோட இடம் என்ன ஏது டீட்டெயிலாக நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சிங்க. ஏன்னா எப்போ வேணாலும் யார் வேணாலும் அந்த இடத்த ஆட்டியை போட்டு பத்திரப்பதிவு பண்ணி அவங்க பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு மக்கள் விழிப்புணர்வோடு இருங்க. நம்ம வந்து இந்த ஆட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள் தயவு செஞ்சு இதன் மேலே கவனம் செலுத்தி இதில் ஒரு தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா பத்திரப்பதிவுத்துறையில் அவ்வளோ மோசடி நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற புகார்கள் நிறையா வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த பெண்மணி பேசிய வீடியோவுக்கு ஒரு புகார் வந்து கவர்மெண்ட்லேருந்து எடுக்க வேண்டும். அதன் மீது தனி விசாரணை நடத்த வேண்டும். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.